அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் பதிவிட்டுக்கிட்டு வரோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துகிட்டு இருக்கு. லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் முப்பத்தெட்டு மலர்களை பற்றியும் தனித்தனி வீடியோ பதிவாயாச்சு. இது இல்லாமல் Rescue Remedy அப்படிங்கிற ஐந்து மருந்துகளுடைய கலப்பு, அந்த ரெஸ்கியூ ரெமடியை பற்றி தனிப்பதிவும் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இது இல்லாமல் பல்வேறு பதிவுகள் இருக்குது. சமீபத்தில் இரண்டு மருந்துகள், இந்த லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் இரண்டு மருந்துகளுக்கு உள்ள வித்தியாசம் என்ன, ஒன்று மாதிரியே ரெண்டும் தெரியும், இதை பயன்படுத்துகிறதா அதை பயன்படுத்துகிறதா, சரியான மருந்தை பயன்படுத்தினா தான் நமக்கு சரியான ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் எந்த மருந்து சரியான மருந்து அப்படி தேர்ந்தெடுக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு மருந்துகளாக சொல்லி ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை இதை சொல்லிக்கிட்டு வரோம். அதில் மூன்றாவது பதிவாக இந்த பதிவில் பயத்துக்கான இரண்டு மலர் மருந்துகளை பார்க்கலாம். ஆஸ்பென், அது மட்டும் இல்லாமல் மிமுலஸ். இந்த ஆஸ்பென் மிமுலஸ் ரெண்டுமே பயத்துக்கான மருந்துன்னு பொதுவாக சொல்லப்படும். பயத்துக்கான மலர் மருந்துகள் ஏழு மருந்துகள் உண்டு. அதில் ஆஸ்பெனும் மிமுலஸும் பயத்துக்கான சிறந்த மருந்துகள். ஆனால் இந்த ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. ஒரே மாதிரி தெரிஞ்சாலும், பயம் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருந்தாலும் அதில் ஆழ்ந்து போகிறப்ப சரியான மருந்தை தேர்ந்தெடுக்கிறப்ப தான் ஒரு நபரை பயத்திலேருந்து வெளியே கொண்டு வர முடியும். ஆஸ்பென் மற்றும் மிமுலஸ் இந்த ரெண்டு மருந்துகளுடைய தனித்தன்மைகளை சரியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறப்ப மட்டும்தான் தேவைப்படக்கூடிய சரியான நபர்களுக்கு சரியான மருந்தை கொடுத்து அவங்கள பயத்திலேருந்து வெளியே கொண்டு வர முடியும். இப்போ மிமுலஸ் அப்படிங்கிற மலர் மருந்தினுடைய தேவையை, மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்களின் தன்மையை பார்க்கலாம். மிமுலஸ் அப்படின்னா பொதுவான பயம். எல்லா விதமான பயங்களுக்கும் மிமுலஸை கொடுக்குறப்ப நம்ம மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும், கட்டாயம் பார்க்க முடியும். அனைத்து விதமான பயங்களுக்கும், அது எப்படியாப்பட்ட பயமாக இருந்தாலும் சரி, பரிச்சை பயம், இன்டர்வியூ பயம், மிருகங்களை கண்டா பயம், சிலருக்கு பூனையை கண்டா பயம், நாயை கண்டா பயம், கரப்பாம்பூச்சியை பல்லியை கண்டா பயம், இப்படி பல்வேறு பயங்கள். அதே மாதிரி கூட்டம், நிறைய கூட்டமாக இருக்கிற இடத்த பார்த்தா பயம். அது மார்க்கெட்டாக இருக்கலாம், அது ஒரு பொது இடமா இருக்கலாம், என்ன மாதிரி இடங்களாக இருந்தாலும், ஒரு மாலாக இருக்கலாம், எப்படியாப்பட்ட இடமா இருந்தாலும் ஜனங்க நிறையா இருக்கிறத பார்த்தா சிலருக்கு பயமாக இருக்கும், சிலருக்கு தனியாக இருக்கிறதுக்கு பயமாக இருக்கும்.
சில பள்ளி மாணவர்களுக்கு பரிச்சை பயம் மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் கண்டா, டீச்சர்களை கண்டா கூட பயமாக இருக்கும். சிலருக்கு பேய் பயம், சிலருக்கு நோய் பயம். பேயை கண்டா பயம் அப்படின்னா பேயின்னு இருக்குதா இல்லையோ தெரியல, ஆனால் பேய் அப்படிங்கிற அந்த உருவம் அதை நினச்சி பயம். சிலருக்கு வியாதியை நினச்சும் பயமாக இருக்கும். வியாதி வந்துட்டா அதாயிடுமா இதாயிடுமா அப்படின்னு வியாதி வந்துட்ட அப்புறமும் பயமாக இருக்கும். இந்த மாதிரி சமயங்கள்லாம் இந்த மிமுலஸ் கொடுக்குறப்ப அவங்களுக்கு சீக்கிரம் நோய் குணமாகறதுக்கும் இந்த மருந்து உதவியாக இருக்கும். அடுத்தது டாக்டர் பயம், ஊசி போடுறதுக்கு பயம், ஆப்ரேஷன் சொன்ன உடனே பயந்துக்கிறது, இப்படி பல்வேறு விதங்களில் பயங்கள் இருக்குது. மேலதிகாரிகளை கண்டா பயம் சிலருக்கு. சிலருக்கு உயரமான இடத்த பார்க்குறப்ப பயம். சில சிலர் உயரமான இடத்துலேருந்து பள்ளத்தை பார்க்குறதுக்கு பயந்துக்குவாங்க, மலையை பார்த்து பயந்துக்குவாங்க, ஆற்றை பார்த்து பயந்துக்குவாங்க, ஏரி குளம் இதை பார்த்து பயந்துக்கிறதும் உண்டு. சிலருக்கு மரண பயமும் ஏற்படுறது உண்டு. இறந்துருவோமோ, அடிக்கடி ப அக்கம் பக்கம் பார்க்குறவங்கெல்லாம் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. சிலருக்கு திருட்டு பயம் இருக்கும், திருடர்களை கண்டா பயம் இருக்கும், திருடிட்டு போயிடுவாங்களோங்கிற பயம் இருக்கும். வண்டி ஓட்டுறப்ப சிலருக்கு போக்குவரத்தில் பயம் இருக்கும். இந்த மாதிரி பயம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் பல்வேறு காரணங்கள்னால வர்றது உண்டு. இந்த மாதிரியான பயங்கள் எல்லாத்துக்குமே மிமுலஸ் மிக அற்புதமாக வேலை செய்யும். இப்போ ஆஸ்பென் இங்கே எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த ரெண்டு மருந்துகளுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் சரியான மருந்தை நீங்கள் சரியான நபருக்கு கொடுப்பீங்க. இல்லாட்டினா மாற்றி கொடுப்போம். அந்த மலர் மருந்துகளை பற்றி ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவறாக கொடுக்குறப்ப அதனால் பக்க விளைவோ பின் விளைவோ இருக்காது. ஆனால் எதிர்பார்க்குற மாற்றம், எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட்டு இருக்காது. ஆனால் சரியாக நீங்கள் கொடுக்குறப்போ எதிர்பார்க்குற ரிசல்ட்டு மிக அற்புதமாக இருக்கும். ஆஸ்பென் அப்படிங்கிற மலர் மருந்தும் பயத்துக்கான மருந்து தான். ஆனால் மிகப்பெரிய வித்தியாசம், அதாவது மிமுலஸ் அப்படிங்கிற மலர் மருந்துலேருந்து இது மிகப்பெரிய அளவில் வித்தியாசப்படுறது எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரணம் இல்லாத பயம். மிமுலஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படுறவங்களுக்கு காரணம் இருக்கும். இதனால் காரணம், அதிகாரியை பார்த்து நான் பயந்துக்கிறேன், ஆசிரியரை பார்த்து பயந்துக்கிறேன், டாக்டரை பார்த்து பயந்துக்கிறேன், ஊசி ஆப்ரேஷன்னா எனக்கு பயம், இப்படி அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் ஆஸ்பென் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு பயம் இருக்கும், ஆனால் அந்த பயத்துக்கான காரணம் இருக்காது. இதை கேட்டவுடனே நீங்கள் நினைக்கலாம், அது எப்படிங்க காரணம் இல்லாமல் பயம் வரும்? ஏதாவது பயந்துக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, காரணம் இல்லாமல் எப்படி பயந்துக்குவாங்க, காரணம் இல்லாமல் எப்படி பயந்துக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் ஆஸ்பென் தேவைப்படக்கூடிய நபர்களுடைய மனநிலை. இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நடுராத்திரி திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க, முகமெல்லாம் வேர்த்த மாதிரி இருக்கும். என்னன்னு கேட்டால் என்னன்னு தெரியல, ஒன்றுமே தெரியல, ஒன்றும் புரியல அப்படிம்பாங்க. அப்போது அந்த பயம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே ஏற்படும், ஆனால் அதுக்கு காரணம் சொல்ல தெரியாது. இந்த மாதிரி உள்ள பயத்துக்கு ஆஸ்பென் கொடுக்கலாம்.
இன்றைக்கு மலர் மருத்துவத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் பதிவாகிட்டு வருது. நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய பேர் ஹோமியோபதி கடையில் மலர் மருந்துகள் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. சிலர் என்கிட்ட தொடர்பு கொள்கிறப்ப, வீடியோவை பார்த்துட்டு தொடர்பு கொள்கிறப்ப, நான் சாப்பிட்டு பார்த்தேன் சார், ரெண்டு மாதம் மூணு மாதம் சாப்பிட்டேன் சார், ஒன்றும் பெருசாக ரிசல்ட்டு தெரியல அப்படிங்கிறாங்க. இதற்கு எல்லாமே அடிப்படை காரணம் மலர் மருந்துகளை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு ஐம்பது ரூபா ஒரு நூறுரூபாய்க்குள்ளே ஒரு புஸ்தகத்தை வாங்கினா மொத்தத்தையும் கரைச்சி குடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிலர் இருக்கிறாங்க. அதே மாதிரி சிலர் நுனிப்புல் மேயிற மாதிரி இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமா தெரிஞ்சுக்கிட்டு இதுலேயே நம்ம இதில் மாஸ்டர் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, நம்ம உழைப்பை கொடுக்கணும். நிறைய பேர் நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பார்க்கணும். நிறைய புத்தகங்கள் இருக்குது, படிக்கணும். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை வந்து வலியுறுத்தி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறப்ப மட்டும்தான் சரியான மருந்துகளை சரியானபடி நம்ம பயன்படுத்தி அற்புதமான ரிசல்ட்டை பார்க்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, மலர் மருந்துகள் அவ்வளோ அருமையாக ரிசல்ட்டு கொடுக்குது, மிராக்கல் ரிசல்ட் அப்படிம்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு உள்ளாயிடுறாங்க சிலர். காரணம் என்னென்னா முழுமையாக தெரிஞ்சுக்காதது தான். அதனால் தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் நான் விரிவான வீடியோக்கள் பதிவிட்டுருக்கிறேன். இப்போ ஆஸ்பென் நம்ம பார்க்கலாம். காரணம் இல்லாத ஒரு பயம் அப்படின்னு பார்த்தோம், ஆஸ்பென் தேவைப்படக்கூடிய மனநிலை. இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறப்போ முதல் முதல் அது வந்து பள்ளிக்கூடத்துக்காக இருக்கலாம், ஒரு புது இன்டர்வியூக்காக இருக்கலாம். அதாவது முதல் முதல் இன்டர்வியூக்கு போகிறது, ஒரு அஞ்சாறு தரம் போயிட்டோம், இது புது கம்பெனி அப்படிங்கிறப்பெல்லாம் இல்லை, முதல் முதல் இன்டர்வியூன்னு போகிறப்போ அந்த இடத்துல ஆஸ்பென் தேவைப்படும். அதே மாதிரி புது ஊருக்கு போகிறோம், அதாவது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு குடிபெயர்ந்து போகிறோம் அப்படி வச்சுக்கலாம். அல்லது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வேலைக்காக புது இடத்துக்கு போகிறோம். இப்படி புதுசாக மொதல் வேறு ஊர் மட்டும் இல்லை, வேறு நாட்டுக்கு போகிறதா கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி போகிறப்பவும் இந்த ஆஸ்பென்கிற மனநிலை உருவாகும். என்னமோ புதுசாக போகிறோம், நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு. பொதுவாக தனிமை உணர்வு அப்படிங்கிறது பயத்தை கொடுத்தா சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து பயன்படும், நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு. ஆனால் இங்கே நாம் குறிப்பிடுற தனிமை உணர்வு அப்படிங்கிறது தனித்து விடப்பட்டுட்டோம், நமக்குன்னு யாருமே இங்கே இல்லை. ஏன்னா நம்ம இப்போ தான் புதுசாக போகிறோங்க, அப்போ நமக்குன்னு யாருமே இல்லை. இதே மனநிலையை இன்னொரு இடத்துலையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். சொந்த பந்தங்கள் கைவிடப்பட்ட நிலையில், அல்லது உடன் பிறந்தவர்களோ அல்லது பெற்றோரோ இல்லாத ஒரு நிலையில், ஒரு அனாதையான ஒரு நிலைக்கு ஒரு ஒருத்தர், ஒரு நபரோ ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ வர்றப்போ அவங்களுக்கு ஏற்படுறதும் இந்த ஆஸ்பென் நிலை தான். உண்மையில் இந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடத்துல எங்கேயோ ஒன்று தனியாக வளர்கிற மாதிரி வளர்ந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்க இந்த ஆஸ்பென்கிற மரம். அந்த மாதிரி தனித்து விடப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுறப்போ இந்த ஆஸ்பென் சாப்பிட்றப்போ அந்த மனநிலை மிக அற்புதமான ஒரு மனோதைரியத்தை கொடுத்து அந்த சூழலை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுத்துரும். அந்த வகையில் புது இடத்துக்கு போகிறப்போ, புது ஊர் புது நாட்டுக்கு போகிறப்ப ஆஸ்பென் பயன்படுத்தலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பயம் வர வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒருத்தருக்கு பயம் அப்படிங்கிறது வந்ததுன்னா அங்கே ஆஸ்பென் தான் அங்கே வேலை செய்யும். அந்த இடத்துல மிமுலஸ் பயன்படாது. ஏன்னா அந்த இடத்துல அவசியமே இல்லை, எல்லாம் நல்லாவே இருக்குது, ஆனால் பயம் வருது. உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு நெஞ்சு படபடக்கிற மாதிரி இருக்குது, திடீர்னு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, வேர்க்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒருத்தருக்கு வருது அப்படின்னா அந்த இடத்துல தேவைப்படக்கூடிய மருந்து ஆஸ்பென் தான். இப்படி நீங்கள் ஆஸ்பென் மிமுலஸ் ரெண்டையுமே கவனித்து ஒப்பிட்டு பாருங்கள், எது ஒருத்தருக்கு சரியாக தேவைப்படும் அப்படிங்கிறத தீர்மானம் செய்யுங்க. அந்த மாதிரி தீர்மானம் செஞ்சு கொடுக்குறப்ப நீங்கள் அற்புதமான ரிசல்ட்டை பார்க்கலாம். மலர் மருந்துகள் மிக அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்குது, இனிமேலும் கொடுக்கும். ஆனால் தேர்ந்தெடுக்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு தெளிவு தான் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நல்லா ஆழமாக ஒவ்வொரு மருந்துகளை பற்றியும் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மலர்களை பற்றியும் திரும்ப திரும்ப வீடியோக்களை பாருங்கள், திரும்ப திரும்ப புத்தகங்களை படிங்க, நிறைய தெரிஞ்சுக்கிட்டு சரியான மருந்தை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க. நிச்சயம் அற்புதங்களை நீங்கள் நிகழ்த்த முடியும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும், உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த உபயோகமான வீடியோவை நீங்கள் பார்த்தது தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்குள்ளேயும் அனுப்பி மற்றவர்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் உதவி செய்வீங்கன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.